சற்றுமுன் கொல்லம்- திருமங்கலம் தேசிய நெடுஞ்சாலையில் செங்கோட்டை வனத்துறை சோதனை சாவடி முதல் கேரள மாநிலத்தை நோக்கிய கனிம வளங்களை ஏற்றிச் செல்லும் கனரக வாகனங்களின் அணிவகுப்பு வாகன ஓட்டிகளின் நெஞ்சை பதற வைக்கும் சாலையின் காட்சி. இயற்கை ஒரு பக்கம் சுரண்டப்பட்டு வருகிறது, கூடவே தென்காசி மாவட்ட பொது மக்களின் அமைதியையும் சீர்குலைத்து வரும் இந்த கனிம வள வாகனங்கள் வாகன ஓட்டிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நாளுக்கு நாள் அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. எனவே பொது மக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் எந்தவொரு பாதிப்புகள் ஏற்படாத வகையில் இந்த கனிம வள வாகனங்களின் அணிவகுப்பை குறைத்திட நடவடிக்கை மேற்கொண்டு ஒதுக்குப்புறத்தில் அமைந்துள்ள எடை மேடையை தனது கட்டுப்பாட்டில் எடுத்து காவல்துறையின் மேற்பார்வையில் வாகனங்கள் ஆங்காங்கே பிரித்து பகுதி வாரியாக எடை போடப்பட்டு அனுப்பப்பட்டால் மட்டுமே இதற்கு ஒரு முடிவு கட்ட முடியும் என அங்குள்ள சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர். தென்காசி செய்திகளுக்காக ஜே. அமல்ராஜ்.